வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ரயில் சேவையில் பெண்களை ஆட்சேர்ப்பு செய்ய அனுமதி. இலங்கை தினம் தேசிய திட்டம் ஒத்திவைப்பு. மண் சரிவு அபாயம். நுவரெலியா வீதிகளில் இரவு நேர பயணத்தை தவிர்க்குமாறு கோரி. யாழில் மீனவர்கள் பாரிய போராட்டம். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை ரயில் சேவையிலுள்ள அனைத்து பதவிகளுக்கும் பெண்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். இலங்கை ரயில் சேவையின் ரயில் நிலைய அதிபர் பதவிகளுக்கு பெண்கள் விண்ணப்பிப்பதை தடுத்து வெளியிடப்பட்டிருந்த வர்த்தமானி அறிவித்தலை சவாலுக்கு உட்படுத்தி இரண்டு பெண்களால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை விடுத்தார். டிசம்பர் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை நடைபெறவிருந்த இலங்கை தினம் என்ற தேசிய திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கடுமையான சூறாவளி, பேரழிவு மற்றும் நாடு முழுவதும் நடைபெற்று வரும் மீட்பு முயற்சிகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை மைதானம், விகாரமகாதேவி பூங்கா மற்றும் அதனை சுற்றியுள்ள பிரதான வீதிகள் வழியாக நடைபெறவிருந்த இந்த நிகழ்வு பொது தனியார் துறைகளின் பங்கேற்புடன் நான்கு மண்டலங்களை கொண்ட ஒரு பெரிய அளவிலான தேசிய கொண்டாட்டமாக வடிவமைக்கப்பட்டது. சமூகங்களிடையே புரிந்துணர்வை வளர்ப்பதற்கும் மிகவும் இணக்கமான இலங்கையை உருவாக்குவதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட உரையில் இது முன்மொழியப்பட்டது. இலங்கையின் பல்லின கலாச்சார அடையாளத்தை எடுத்துக்காட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யும் பொறுப்பு பொது சாசன, சமய மற்றும் கலாச்சார அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டது. மாவட்ட அளவிலான உணவு கலாச்சாரங்கள், பாரம்பரிய கலைகள், உள்ளூர் தொழில்களின் கண்காட்சிகள், விற்பனை நிலையங்கள் மற்றும் புதிய தயாரிப்பு வாய்ப்புகளை அறிமுகப்படுத்துதல் ஆகியவை திட்டங்களில் அடங்கும். திட்டத்தை தொடர கடந்த அக்டோபரில் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டது. எனினும் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ள நிலையில், முக்கியமான உள்கட்டமைப்பு சேதமடைந்துள்ள நிலையில், டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பல மாவட்டங்களில் அவசர சேவைகள் தொடர்ந்து செயல்பட்டு வரும் நிலையில் நாடு தழுவிய கலாச்சார விழாவை நடத்துவது பொருத்தமானது அல்ல என்று அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். நிலைமை சீராகி பேரிடர் மீட்பு நடவடிக்கைகள் சமாளிக்கக்கூடிய கட்டத்தை அடைந்ததும் இலங்கை தினம் திட்டத்துக்கான புதிய திகதிகள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியாவுக்குள் பிரவேசிக்கும் எந்த ஒரு வீதியிலும் இரவு வேளையில் வாகனங்களை செலுத்த வேண்டாம் என நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டிருந்த கம்பளை நுவரெலியா பிரதான வீதியின் கட்டுக்கித்துள்ள பகுதியில் மீண்டும் மண்மேடு சரிந்து வீதி தடைப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர், நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக தொடர்ந்தும் வீதிகளில் மண்மேடுகள் சரியும் அபாயம் காணப்படுவதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களின் சட்டவிரோத இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தி யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்கள் இன்று போராட்டத்தை முன்னெடுத்தனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள கடத்தொழில் மற்றும் நேரியல் வள திணைக்களம் முன்பாக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். மீனவர்கள் இன்று காலை ஒன்பது மணியளவில் ஆரம்பமான இந்த போராட்டம் காரணமாக பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதன்போது மீனவர்கள் தொப்புள் கொடி உறவென்று நசுக்காதே என பதாதையை ஏந்தியவாறும் போராட்டம் நடாத்தினர். நீண்ட காலமாக இந்திய மீனவர்கள் இலங்கையின் குறிப்பாக வடக்கு கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து இழுவைப்படகு மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரி வடக்கு மீனவ அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த போதிலும் அரசாங்கம் இது தொடர்பில் காத்திரமான நடவடிக்கை எதையும் மேற்கொள்ளவில்லை என கடத்தொழிலாளர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் தமது கடல் வளங்கள் சூறையாடப்படுவதாகவும் தமது வாழ்வாதாரம் முடக்கப்படுவதாகவும் தெரிவிக்கும் மீனவர்கள் தமக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என கோரியே கடத்தொழிலாளர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை மற்றும் வரவிருக்கும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான போசாக்கு கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை தாய் சேய் நல நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு முறை மட்டும் இந்த கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் கீழுள்ள முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகத்தின் ஒரு திட்டமாக இந்த கொடுப்பனவு டிசம்பர் பதினாறாம் திகதி முதல் பிரதேச செயலகங்கள் ஊடாக விநியோகிக்கப்பட உள்ளது. தையிட்டி மக்களுடைய போராட்டத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக பாவிப்பதாக வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் இ முரளிதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதி பதினெட்டு பேருக்கு சொந்தமான காணி. அந்த காணிக்கு உரித்தானவர்கள் வடபகுதியில் தற்போதும் இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம், வவுனியா, கொழும்பு உட்பட தையிட்டி காணிக்கு சொந்தமான பதினெட்டு பேர் இலங்கையில் உறுதியோடு இருக்கின்றார்கள். தையிட்டி போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அதில் எல்லோராலும் எல்லா நேரத்திலும் பங்கு பெற முடியாது. குறிப்பிட்ட சிலர் போராட்டங்களில் பங்கு பெற்று வருகின்றார்கள். தையிட்டி காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் காணிக்கான மக்கள் உரிமை அமைப்பு உறுதியாக இருக்கின்றது. தையிட்டி காணிக்குரிய மக்களை நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொழும்புக்கு அழைத்து சென்று காணிக்கான பௌத்த சாசன அமைச்சரை சந்தித்து பேசி மக்கள் தங்களுடைய விடயங்களை எடுத்து கூறி மக்களுடைய காணி மக்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்பதில் அமைச்சரும் ஒப்புக்கொண்டார். ஆனால் அதற்கு பிற்பாடு எதுவரை காணி விடுவிக்கப்படவில்லை. அதிலிருந்து இராணுவங்கள் அகற்றப்பட்டு போலீசார் தற்போது இருக்கின்றார்கள். தங்களுடைய காணியை மீட்பதற்காக போராட்டம் நடாத்தும் மக்களை போலீசார் விரட்டுகின்றார்கள். அதற்கு பிற்பாடு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தையிட்டி அமைந்திருக்கின்ற காணிக்கு சொந்தமான குறிப்பிட்ட நான்கு பேரை விகாரைக்குள் அழைத்துச் சென்று அந்த விகாராதிபதியை சந்தித்த பின்பு காணி பெற்றுக் கொடுப்பதாக கூறியுள்ளார். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் கௌசல்யாவுக்கும் ஒன்றை மட்டும் தெளிவாக கூறுகின்றேன். காணிக்கான நான்கு நபர்களை நீங்கள் அழைத்து சென்றதை நான் வரவேற்கின்றேன். ஆனால் காணிக்கான உரிமையாளர்கள் இன்னும் பதினான்கு பேர் வெளியில் இருக்கின்றார்கள். வெளியில் இருக்கும் அந்த பதினான்கு பேருக்கும் காணிக்கான உறுதி இருக்கின்றது. ஏன் அவர்களை நீங்கள் விட்டுவிட்டு நான்கு பேரை மட்டும் அழைத்து சென்று விகாராதிபதியை சந்தித்தீர்கள்? காரணம் என்ன? தையிட்டி மக்களுடைய போராட்டத்தை அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக பாவிக்கின்றார். அரசாங்கத்தினதும் போலீசாரினதும் அராஜகத்துக்கு எதிராக காணிக்கான மக்கள் உரிமை அமைப்பு வெகு விரைவில் மிகப்பெரிய போராட்டங்களை செய்ய வேண்டிய தேவைக்குள் தள்ளப்படும் என்று அவர் மேலும் எச்சரித்துள்ளார்.